அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி ஐயா இப்போ ஒரு குழந்தை பிறகுது ஐயா ஏ குழந்த பிறந்து அது வாயை வந்து திறக்கும் போது தான் அது ஆன்மா உள்ள நுழையன்னு சொல்லியிருக்கீங்க ஆமாம் இப்போ அந்த குழந்தை பிறந்து வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே உயிர் இருக்கா ஐயா உயிரே உயிர் இருக்குமா ஆன்மா ஆன்மா உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி குழந்தை பிறந்துடுச்சு கையில் வச்சுருக்காங்க சரி அப்போ அதுக்குள்ளே உயிர் இருக்கான் ஏ தாயினுடைய தொப்புல கட் பண்ணலைன்னா உயிர் இருக்கும் இல்லைன்னா அது பிறந்த உடனே கத்துது எப்படி கத்துது குழந்தை பிறந்த உடனே கத்துதில்ல எப்படி கத்துது அதுக்கு தொடர்பு இல்லைனா கத்தாத தாயினுடைய தொடர்பு இருக்குங்க கத்துதா அதனால குழந்த பிறந்து போச்சுன்றாங்க அதுக்கப்புறம் தொப்புல கட் பண்ண பிறகு தான் அது பிண்டமாக மாறுது அதுக்கப்புறம் தான் ஆன்மா அதுக்கு சுயமா போகுது அது வரைக்கும் தாயினுடைய தானே அது வளர்ந்தது கர்ப்பத்தில் பின்ன உயிர் இல்லாத எப்படி வளரும் ஒரு பொருள் செத்து போகாதே ஆ ஏன் இந்த விபரீத எல்லாம் உனக்கு

ரெண்டு பேரும் மனிதன் தான் இது உயிர் இல்லாத பொருளை சாப்பிட்றான் ஆனால் இது பாவம்ன்றான் உயிர் உள்ள பாரு பொருளை ஆர்த்து சாப்பிட்டா பாவம் இல்லைன்றான் இது வேதம் சொல்லுது இது எப்படி ஏற்றுக்க முடியும் அது நடமாட்ட ஜீவனை கொண்டதும் பாவம் இல்லை ஆனால் இது பெருப்புக்கே இன்னும் வராத ஒன்று சாப்பிட்டது பாவம் பாவம்ன்றான் இது எப்படி ஏற்றுக்க முடியும் குழப்பமாகுதா ஒரு குழப்பமும் கிடையாது எல்லாம் குழப்பமே கிடையாது நீ எதை சாப்பிட்டியோ சாப்பிட்ட உடனே நான் படா வேதம் படிச்சுக்கிறோம் நம்ம நம்ம போய் முட்டையை சாப்பிட்டு மாட்டா அப்படின்னு உன் மனசு நினச்சிச்சு நினச்ச உடனே உனக்கு பாவம் வந்துடுச்சு அவன் மாட்டாத்து சாப்பிட்டா ஏ இது துன்ற பொருள் என்னடா பாவம் அது அப்படின்னு நினச்ச உடனே அவனுக்கு பாவம் இல்லாத போச்சு அப்போ பாவமும் புண்ணியமும் எதுலேருந்து சேருதுன்னா உன் இருந்து தான் சேரும் என்ன அப்போ உன் மனசில் இருந்த அந்த பாவ புண்ணிய எண்ணங்கள் சேரும் தான் உனக்கு பாவ புண்ணியம் அது அந்த உயிரை நாங்களுக்கு கிடையாது ஏன்னா அதுக்கு மனசு கிடையாது அதனால அதுக்கு பாவ புண்ணியம் இல்லை நீ மனுஷன் மனசை வச்சுங்கிற அப்ப நீ இது நல்லது இது தப்பு அப்படின்னு தெரியுது உனக்கு அதுக்கு தப்பு தெரியாது நல்லது தெரியாது பசிக்கு வேணும் அந்த சிந்திக்கிற அறிவு இருக்கிறதுனால இவனுக்கு கிடையாது அதுக்கு தானே உனக்கு ஆறு அறிவுன்னு சொல்லி எனக்கு ஏமாத்தின்னுங்கிற ஊரை இல்லையா மூணு அறிவு வச்சுன்னுக்குற ஆனால் ஆறு அறிவுன்னு ஏமாத்துற அது எப்படின்னு தெரியல எனக்கு இது அது அதெல்லாம் சொல்கிறது இல்லை வெளியே வந்து எனக்கு ஆறு அறிவு ஏழு அறிவுன்னுலாம் சொல்லி ஏமாத்துறதில்ல எது கிடைக்கிதோ அதை அடிச்சு அதை சாப்பிட்டுட்டு அந்த நேரத்துக்கு தூங்கிடும் இல்லையா என் பொண்டாட்டிக்கு போனோன்னு கொஞ்சம் எத்தும் போவாது நாளைக்கு எடுத்து வைக்காது நாளைக்கு வேணும்னு எடுத்து வைக்காது அப்புறம் வந்து ஆன்மா வந்து இருளா வெளிச்சமா ஆன்மாவை யாராவது ம் யார் யாரால பார்க்க முடியும் ஆன்மாவை சரி யாரால பார்க்க முடியும் யாராலையும் பார்க்க முடியாது அப்புறம் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னா எல்லாரும் பார்க்கணுன்னா இறைவன் பெருவியும் கொடுக்குறான் எப்பா நீ உலகத்தெல்லாம் பார்த்துட்ட சந்திரனுக்கு ராக்கியத்து விட்ற செவ்வாய்க்கு ராக்கியத்து விடுற ஆனால் நீ யாருன்னு கேட்டால் சொல்ல முடியுமா சொல்லவே முடியாது ஐயா கேட்ட ஒருத்தர் வந்தார் சாமியை கம்யூனிஸ்ட் அவர் சாமி இவர்கிட்ட வாதம் பண்ணி ஜெயிக்கவே முடியல இவர கொஞ்சம் என்ன கவனிங்க சாமி ஐயா அவரோ வந்தாரு சாமி நான் இதெல்லாம் படித்தேன் சாமி நான் படிக்காத விஷயம் ஒண்ணுமே இல்ல சாமி எனக்கு தெரியாத விஷயம் ஒண்ணுமே இல்ல சாமி சரிப்பா நீ இதெல்லாம் படிச்சுட்ட இதெல்லாம் உனக்கு தெரியும் தான் நான் ஏற்றுக்கிறேன் சரி நீ யாருன்னு கொஞ்சம் சொல்லுப்பா நான் யார் நான் யாருன்னு யாரை போய் தெரிஞ்சுப்பேன் ஏமா எல்லாத்தையும் படிச்சப்பா உலகத்தையே படைச்சிட்டியா எல்லாமே நீ நீயாருங்கிற ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா அப்படின்னா யாராலையும் சொல்ல முடியாது அப்போ எதுக்காக இறைவன் கொடுத்தானா இந்த கேள்விக்கு உன் வாழ்நாளே பதில் கிடைக்குமா அதுக்காக தான் இறைவன் கொடுத்துட்டான் இத தேடி இந்த கேள்விக்கு பதில் அடைஞ்சிட்டா உன்னால ஆன்மாவை பார்க்க முடியும் இந்த கேள்விக்கு விடை தெரியலன்னா யாராலையும் ஆன்மாவை பார்க்க முடியாது அப்போ யார்கிட்ட போனா இந்த கேள்விக்கு விடையே தெரியும் அப்படின்னா ஏற்கனவே ஒருத்தரே அதுக்கான ஃபார்முலாவை கண்டுபிடிச்சு வச்சிருப்பாரு இப்படிலாம் போனா இதெல்லாம் பார்க்கலாம்ப்பா கன்னியாகுமரிக்கு போனோம் எப்படிப்பா போனா நான் இதற்கு முன்ன பின்ன போனதில்லை கன்னியாகுமரி போகணுமா வா சென்ட்ரலுக்கு போ வண்டியாறு செங்கல்பட்டு வரும் திருச்சி வரும் மதுரை வரும் நெல்லை வரும் அதுக்கப்புறம் கன்னியாகுமரி வரும்பானே யார் சொன்னோம் ஏற்கனவே ஒருத்தர் போய் வந்திருப்பாரு அவங்களால புரியும் சொல்ற மாதிரி ஏற்கனவே தன்னை யார் உணர்ந்தாங்களோ அவங்களால உன்னுடைய ஆன்மாவை காட்டி கொடுக்க முடியும் அப்ப எனக்கு பார்க்கணும்னு ஆசை வந்தா இதை யாரும் பார்த்தாங்களோ இதை யாரால காட்டி அவங்கள போய் சேரணும் ஆனா நம்ம கறக்கும் என்ன நம்மள காலைல சொன்ன மாதிரிதான் படியிலேயே மறக்கிறான் சாமி எல்லாரும் துண்டை போட்டு வலிக்கிறான் சாமி இந்த மாடு என்ன பண்ணுவாங்கன்னா வெளிப்படையா பேச மாட்டாங்க மளிகை கடையில் போறோம் எப்பா பத்து ரூபாய் கடுகுடு மலை குடு சொல்லலாம் ஆனா மாடு வைக்கிறவங்க அப்படி சொல்லவே மாட்டாங்க துண்டை போடு அப்படின்ற மாதிரி துண்டை போட்டு பிடிக்கிறான் சாமி நான் பேசுறது நீ பேசுறதுன்னு யாருக்கும் தெரியக்கூடாது உண்மை இதுதான் வெளிப்படையாலே தெரியணும் வெளிப்படையாக என்னால செய்ய முடியல உலகம் பார்ப்போம் உங்ககிட்ட உண்மை இல்லைடா அவன் நினைச்சு மனுஷன் மனுஷன் எல்லாரும் முட்டாளா நினச்சிக்கிறான் இங்க வந்தவங்க யாரும் முட்டாளில்ல ஊருக்குள்ள முட்டாளும் ஒரு கூட்டமே இல்லை நாரதர்கிட்ட கேட்டாரான் ஒரு சந்தேகம் பெருமாள் சொன்னாரான் டேய் என்னை விட சிறந்த பக்தம் ஒருத்தன் இருக்கிறான்டா அப்படின்னு வரான் நாரதர் ஊரே போவோம் என்ன ஊர சிறந்த நான் தான் வார்த்தைக்கு பார்த்தேன் நாராயணா நாராயணா சொல்றேன்னு என்னை விட ஊர்ல எவன் சொல்லுவான் அப்படியா சொல்கிறேன்டா ஒருத்தன் நான் நம்ப மாட்டேன் நீ நம்ப மாட்டியா சரி உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன் அதை பண்ணிவிட்டு தெரிஞ்சிக்கலாம் அவர் என்ன பண்ணுறாராம் ஒரு டம்ளர் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் எண்ணெய் கொடுத்து இதை கையில் வச்சுக்கோ இது சிந்தாம சதுராமல் இந்த உலகத்தை சுற்றி வார்ப்போம் அப்படின்றாரான் இது என்ன பிரம்மாதான் நான் தம்புரா வச்ச உலகத்தைலாம் சுற்றி வருவேன் இந்த கிண்ணத்தை வச்சு சுற்றி வர மாட்டேனா அப்படி என்ன பண்ணுறாரு அவர் கையில் கிணத்து வச்சிக்கினேன் உழுதா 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 பார்க்குறாரா ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்து கொடுத்தாராம் சரிப்பா வார்த்தை வார்த்த நாராயணா நாராயணா இந்த கிண்ணத்தை வாங்கினதுலேருந்து எத்தனை வாட்டி சொன்னேன் அதை பாவமே கிண்ணத்தை வாங்கினது நாராயணா சொல்லவே இல்லை இந்த கிண்ணத்துலேருந்து என்ன உழுதே கூடாதான் கவனமாக இருந்தேன் இப்போ தெரியுதா அங்கே ஒருத்தருக்கு நான் அவனை போய் பாரு உலகத்தில் ஆயிரம் உதம் ஆயிரம் ஆனால் எவ்வளவு வேதனைப்பட்டாலும் ஒரு நாளும் ஒரு நொடியும் என்னை மறக்காம ஒரு கூட்டம் இருக்குது யார் நினைப்பா இறைவனுக்கு தெரியும் உண்மையை உணர்ந்தவன் யாரையும் மட்டமாக நினைக்க மாட்டான் யார் நினைப்பான் அந்த நாரதர் மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும் அவன் தான் நான் தான் பெரியவன் என்ன மாதிரி யாரும் வர முடியும் ஊருக்குள்ள சுற்றுவான் ஆனா உண்மை அது இல்ல அவனுக்குன்னு பிரச்சனை உருவானால் எல் நாராயண வந்துடுவான் நாராயணனே வந்தாலும் நம்மளை மாதிரி அதுல உணராவான் கவனம் வேணும் சோதனை எல்லாருக்கும் சோதனை வந்தால் மட்டுந்தான் நீ சொக்க தங்குமானு காட்டி கொடுப்பான் திருநாவுக்கரசரை கல்ல கட்டி கடல்ல இருக்கிறான் எதுக்காக கல்ல இருக்கணும் அவர் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டாரு எப்போ சிவபெருமான நீ தாண்டா உண்மன் வந்தார் எங்க வந்தார் அவர் பண்ண ஒரே ஒரு தப்பு என்னது சமணம் இருந்து இங்கே வந்துட்டாரு அங்க இருக்கிறவன் எப்படிப்பட்டாலன்னா அவனுக்கு தெரியாத விஷயமே இல்லை அவன் மந்திரம் பண்ணுவான் அவன் எல்லாத்தையும் பண்ணுவான் எல்லா விஷயமே தெரிஞ்சவன் அவன் வேலை என்ன தான் மதத்தை உலகம் ஃபுல்லாக பரப்பணும் அதனால அவன் என்ன பண்ணுவான் ஊருக்குள்ள வந்து பிரச்சாரம் பண்ண மாட்டான் ராஜாவை கைக்குள்ள போட்டுப்பான் ஒரு ராஜாவை மாத்திட்டா அவனை நம்பி இருக்கிற குடிமக்கள் எல்லாம் மாறுவானு முதல்ல அவன் எங்க செக் வைப்பானா ராஜாவை தான் போய் செக் வைப்பான் அப்ப திருநாவுகாசன் என்ன பண்ணா சம்மண மனத்துலேருந்து வெளியேறி வரும்போது இவங்க யாரும் விட மாட்டுறாங்க அப்ப ராஜாவை தூண்டி விட்டு இவன் வந்து ஊருக்குள்ளே கழகத்தை கொண்டு போனானே யானை காலில் வச்சு மிதிக்க வைக்கிறாரு சுண்ணம்ப காவலை போட்டு அவரை வதக்குறாங்க கல்லை கட்டி கடல்லையும் இறக்குறாங்க யாருக்கு வரும் சோதனை உண்மையில் நின்னா சத்தியத்தில் நின்னா சோதனை வரும் அந்த சோதனை எதுக்காக நீ சொக்கத்தங்கமான இறைவன் உலகத்துக்கும் காட்டுறான் அவனுக்கும் தெரிஞ்சுக்கிறான் சும்மா வரா சாமி சோதனை எல்லாரும் சோதி பார்த்துருவானா சோதிக்க மாட்டானே தான் ஒருத்தனை அள்ளி அணைக்க போறேன் அவன் எவ்வளவு பெரிய சொக்கத்தங்கன்னே ஊரு தெரிஞ்சிக்கணுதுக்காகத்தான் நாங்கள் காட்டி கொடுக்குறான் ஒரே ஒரு வார்த்தை சின்ன வயசு சின்ன வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு ஒரு நாயன்மார் ஏதோ சபலத்தில் ஒரு பொண்ணு போய் தொட்டார் தொட்ட உடனே அவன் மனைவி என்ன சொல்லிட்டாங்க என்னை தொடாத என்னை இனிமேல் நீ தொடவே கூடாது யார் மேலே ஆன திருநீலகண்ண மேலே ஆனா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னவனே தான் வாழ்நாள் அதை கடைப்பிடிக்கிறாரு கடைசி வரைக்கும் அந்த அவங்க பொண்டாட்டிய அவர் தொடவே இல்லை இந்த அம்மாவும் அதே சத்தியத்தில் நின்னாங்க ரெண்டு பேரும் சத்தியத்தில் நிற்கிறாங்களே இந்த உலகத்துக்கு தெரியுமாண்ணா உலகத்துக்கு தெரியாது அவங்க ரெண்டு பேரும் கனவு மனைவ தான் வாழ்றாங்கன்னு உலகம் நினச்சிருக்குது இவங்க எவ்வளோ உலகத்தில் இருக்கிறாங்க சத்தியத்தில் நிற்கும் ஒரே ஒரு வார்த்தை ஒரே ஒரு சத்தியம் சொல்லிட்டாங்கன்னு வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கிறாங்களேன்னு அதை உலகத்துக்கு காட்டுற மாதிரி ஓட்டம் வரா இன்னொரு எடுத்து இன்னொரு சிவனடியாராக வந்து இந்த உலகத்துக்கு அவங்க காட்டி கொடுக்குறான் அது வரைக்கும் அவங்க தொலைஞ்சு போன இளமைய மீட்டெடுத்து கொடுக்குறான் சத்தியத்தில் நின்னா சோதனைகள் நிச்சயம் அதை சத்தியத்தில் நிக்கிறவங்க எதிர்பார்த்தே தான் நிக்கணும் வசதியா வாழலாம் இங்க வந்தால் அப்படி இருக்கலாம் எப்படினா வாய்ப்பே இல்லை அடி ஓதப்பட்டால் மட்டும்தான் மேல்நிலை என்னன்றதே தெரியும் ஏன்னா உனக்கு கொடுக்க வேண்டிய இடம் உனக்கு கொடுக்கக்கூடிய பொருள் வேற அந்த பொருளை தாங்கக்கூடிய சக்தி அந்த பொருளை தக்க வைக்கக்கூடிய சக்தி அந்த பொருளை உன்னை நம்பி வர எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்குதானே மேலே இருக்கிற சோதனை கொடுப்பான் அந்த சோதனை எல்லாம் தப்பிச்சு வந்தால் மட்டும்தான் இவ்வளோ பொருளும் உனக்குள் கைவசப்படும் சரிங்களா அப்போது சோதனை எதுக்காக கொடுக்குறான் தான் யாருன்னு உணரணும்னா சோதனைகள் நிச்சயம் சரிங்களா அப்போ ஆன்மா யாரால பார்க்க முடியும்னா இவ்வளோ சோதனை யாரால தாண்டி வர முடியாணும் அவனால் மட்டும்தான் தான் யாருன்னு காட்ட முடியும் அப்படி யாராவது ஒருத்தன் இருந்தானா அவனை இறைவன் உலகத்துக்கு படம் போட்டு காட்டுவான் ஐயா கிட்ட பணம் இருந்ததா ஐயா கிட்ட படிப்பு இருந்ததா எதுவுமே இல்லையே எதுவும் இல்லாத ஒருத்தனை ஒருத்தரை இந்த உலகத்துக்கு இறைவன் எப்படி காட்டுனாரு சத்தியத்தில் நின்னா காட்டுவாங்க தன்னை உணர்ந்தா உலகம் வழிபடும் அது உணரலைன்னா எல்லாம் தெரியும் எங்க கை கொடுக்கணுமோ அங்கே கை வராது கர்ணன் கதை தான் எல்லாமே அவனுக்கு தெரியும் ஆனால் அவன் கற்றுக்கின கலை அவனை எங்கே காப்பாற்றுறமோ அங்கே காப்பாற்றலையே அங்கே கூட்டம் வராத அங்கே யாருமே இருக்க மாட்டானே நீ மட்டுமே தனியாக நிற்பிய அந்த தனிமையில் உன்னை யார் காப்பாத்தது போக வழி தெரியணும்ல வாசியே வாங்கியிருந்தாலும் நேசமில்லா நெஞ்சு வாசியை பண்ணுமா பண்ணாதே ஆசையை கொடுத்தவர் தான் வாசியம் கொடுக்குறாரு யாருக்காக கொடுத்தாரு பக்தருக்கு இங்கே ஆசையை கொடுக்குறாரு சீடனுக்கு ஐயா வாசியம் கொடுக்குறாரு அந்த வாசி உனக்கு படிக்கணும் அந்த வாசியில் நிற்கணும்னா யார் கொடுத்தாரோ அவங்களோட கைரேகை வேணும்ல இன்னைக்கு எல்லாத்துலேயும் கைரேகம் வந்துச்சு அங்கேயும் ஐயாவோட கைரேகை வேணும் ஏன்னா அந்த இடம் அவ்வளோதான் இருக்குது புரியுதுங்களா இறைவனோட முழு வடிவத்தை யாரும் புடி புடி புடின்னு சொன்னதே கிடையாது ஐயாவோட இறைவனோட முகத்தை பிடிச்சிக்கோ உடம்பை பிடிச்சிக்கோன்னு யாரும் சொல்ல எல்லா மகானும் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான் பாதத்தை பிடிச்சிக்க யாரோடைய பாதம் அது குருவோட பாதம் குருவோட பாதம் தான் பாதம் அதை புடிச்சவங்களால மட்டும்தான் தான் யாரும் உணர முடியும் தனக்கு மேலே இருக்கிறவனும் உணர நமக்கு நல்ல காலம் பிறந்த நமக்கு ஸ்ரீ அமித்யான பெருமானின் ஆசியாலே பிரம்ம நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் நமக்கு நல்ல காலம் நமக்கு உள்ளத்திலே திருப்பம் வந்தது கூடிவந்தம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது தேடி தெளிவந்தம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது கூடிவந்தம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது நாடி வந்தம் சாமியினை நன்மைகளும் வந்தது நாடி வந்தம் சாமியினை நன்மைகளும் வந்தது கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது தவம் இருந்த பலனும் கிடைத்தது பூமி எங்கும் சுத்ததுங்க சாமியோட பேச்சு போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்க வாங்க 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 சாமியிடம் ஆசி வாங்க வாங்க நல்ல காலம் பொறந்திடுச்சு நமக்கு நல்ல காலம் பொறந்திடுச்சு நமக்கு மததமின்றி ஜனங்கள் சேர்